சீக்ரெட்
டேஸ்டியாக இருக்குது மக்களே.
ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். உங்கள் எல்லோரையும் Vithiya's Kitchen YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறேன். அது வந்து எங்கள் இலங்கை நாடு ஸ்ரீலங்கன்ஸ் செய்கிற ரெசிபி தான். அது என்னென்னு சொன்னால், சோயா மீட் இருக்குது தானே, மீல் மேக்கர்ண்டு தமிழ்நாட்டில் சில பேர் சொல்லுவீங்க. ஸோ சோயா மீட் அதில் வந்து ஒரு குழம்பு கறி ஒன்று வச்சு காட்ட போகிறேன். வெரி சிம்பிள் இது செய்கிறது. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சரியா? புது நபராக இருந்தீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கப்பா. உங்களுக்கு ஒரு பெரிய கோடி புண்ணியம் கிடைக்குமாப்பா. Thank you. வாங்க, உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாரவங்களுக்கு மிக்க மிக்க மனமார்ந்த நன்றிகள். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பாருங்க மக்களே, கனடாவில் இருக்கிற ஸ்ரீலங்கன் ஸ்டோரில் க்ரோசரி கடையில் இது விற்கிது. இது இலங்கை நாட்டில் இருந்து வருது இந்த சோயா மீட் பேக்கெட், அதாவது மீல் மேக்கர். ஸோ இதில் வந்து நான் கறி வைக்க போகிறேன். சரியா? ஒரு குழம்பு கறி மாதிரி. ஸோ இதில் வந்து 3 பேக்கெட் எடுத்துருக்குறேங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து மட்டன் ஃப்ளேவர் இருக்குது, எக்ஸாக்ட்லி மட்டன் சுவையிலேயே இருக்கும். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், இந்த வெட்டி போட்டு, இந்த பேக்கெட்டை வெட்டி போட்டு இதுக்குள்ளே இந்த சில்வர் பாத்திரம் இருக்குது தானே, இதுக்குள்ளே சுடுதண்ணியை ஊற்றி ஊற வைக்க வேணாம். உங்களுக்கு வெட்டி போட்டு காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, பேக்கெட்டை மூண்டையும் நான் வெட்டிட்டேன்னு. இப்போ இந்த பேக்கெட்டுக்குள்ளே வந்து மசாலா பவுடர் வரும் இந்த சோயா மீட்டுண்ட. ஸோ அதை ஒரு சைட்டில் வச்சுட்டு இது வந்து சோயாவை வந்து இதுக்குள்ளே கொட்டுறேன். ஓகே, இப்போ இதுக்குள்ள இளஞ்சூட்டு தண்ணியாக ஊற்றுறேன். ஊறட்டக்கம் ஊற்றி விட போகிறேன். ஒரு 10 மினிட்ஸு ஊறட்டக்கம். சரியா? ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இல்லை ஒரு மீடியம் சைஸு சிவப்பு வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மீஜக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது. அடுத்தது ஒரு ரம்பை இலை, அதை வந்து இப்படி ஷோர்ட்டாக வெட்டி வச்சுருக்கிறேன்னு. இது கட்டாயம் இது பாவிக்கிறவங்க ஸ்ரீலங்காவில் சோயா மீட் கறி என்றாலும் சரி, மட்டன் கறி என்றாலும் சரி, அதுக்கு இதை பாவிப்பாங்க. நல்ல வாசமாக இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பச்சை மிளகா, அது ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இந்த பிளேட்டில் வச்சுருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பழுத்த தக்காளி பழம். இதில் 8 பழம் இருக்குது. உங்கள்கிட்ட எப்படி சின்ன குட்டி தக்காளி பழம் இல்லைண்டா பரவாயில்லை, 2 லார்ஜ் சைஸ் அளவு நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் கறி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த 8 தக்காளி பழத்தையும் நான் வெட்ட போகிறேன். நான் வெட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா?
ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இந்த 8 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழத்தையும் வெட்டிட்டேன். இதுதான் கடையில் இருந்துச்சு. ஸோ நான் இந்த சின்ன பழமாக வாங்க வேண்டியதாக போச்சுது. பெரிய பழம் கடையில் பார்த்தேன் இல்லை. ஸோ அதனால் நான் சின்ன பழம் நல்ல பழுத்த பழமாக எடுத்தேன் நான். சரியா? இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு இருக்குது, 5 உருளைக்கிழங்கு. ஸோ மீடியம் சைஸு தான் ஒவ்வொன்றும். ஸோ இந்த 2 குட்டியையும் சேர்த்தா மீடியம் சைஸு போல் வரும் இல்லை? ஸோ அதனால் 5. சரியா? என் கவுண்டிங் அதுதான். ஓகே, 1 2 3 4 5. சரியா? 5. ஸோ இதை வந்து இந்த ரெண்டையும் வந்து மீடியம் சைஸாக நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். சரியா? ஸோ இல்லை, இந்த உருளைக்கிழங்கையும் நான் ஒரு கொஞ்சம் சின்ன பீஸாக வெட்ட போகிறேன். அதுவும் ஆகலும் குருணியாக வெட்டாமல் ஒரு மீடியம் சைஸ் அளவாக வெட்ட போகிறேன். வெட்டினா பிறகு நான் உங்களை காட்டுறேன். சரியா? பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை இங்கே இந்த ஒரு சின்ன சைஸாக இப்படி வெட்டி இருக்கிறேன்னு. நீங்கள் பெரிய குண்டு குண்டு பீசஸாக வெட்டாதீங்க. சரியா? இந்த அளவு காணும். ஆகலும் குருணியாக வெட்டினீங்கன்னு சொன்னால் கறி குழம்புக்குள்ளே வந்து ஸோ இந்த உருளைக்கிழங்கு வந்து கரைஞ்சிடும். ஸோ இது இப்படியே இருக்கட்டும். தண்ணியில் ஊற விடுங்க இந்த உருளைக்கிழங்கு. அப்போ தான் உருளைக்கிழங்கு நிறம் மாறாமல் இருக்கும். இது தெரியாதவங்க தெரிஞ்சு கொள்ளுங்க, தெரிஞ்சவங்க you good to go. Okay, இப்போ இங்கால வந்து இந்த சோயா மீட் வந்து நல்லா ஊறிட்டது மக்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லி தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்குது மேலே. இப்போ இதை வந்து புளிஞ்சு இந்த பாத்திரத்துக்குள்ளே மாற்ற போகிறேன். சரியா? ஓகே, இங்கே பாருங்கள் மக்களை, இப்போ இந்த இளஞ்சூட்டு தண்ணியில் ஊற வச்சாதானே நான் 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுது. ஏண்டா இங்கால காய்கறிகள் வெட்டி கொண்டிருந்தபடியாக புளிய டைம் இல்லாமல் போச்சு. ஸோ இதை நல்லா புளிஞ்சு இந்த பாத்திரத்துக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஓகே, நான் புளிஞ்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, அந்த சோயா மீட்டை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா 2 கையாலையும் போட்டு நல்லா புளிஞ்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் காயுது. ஸோ இதை வந்து பொரிக்க போகிறேன். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கீங்க பாருங்கள். ஸோ இந்த பதத்துக்கு இருந்தால் காணும். சரியா? இப்போ இதை வடிகட்டி இந்த வடிகட்டுற பாத்திரத்துக்குள்ளே போடுறேன். இந்த எண்ணெயை வடிகட்ட வேணும் தானே.
என்னட்ட மக்களே, பேப்பர் டவல் இல்லாதபடியாக தான் நான் இந்த பாத்திரத்துக்குள்ளே போடுறேன்னு. உங்கள்கிட்ட பேப்பர் டவல் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். சரியா?
பாருங்கள், பாத்திரம் காஞ்சிட்டது. இல்லை, நான் வந்து கோகோனட் ஆயிலில் தான் இதை குக் பண்ணுறேன். சரியா? கோகோனட் எண்ணெய்.
ஸோ கோகோனட்டு தேங்காய் எண்ணெயில் குக் பண்ணினீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சோயா மீட் கறிக்கு. இது ஒரு மேஜ கரண்டி விட்டுருக்கேன் எண்ணெய். பார்த்தீங்கன்னா மக்களை, கோகோனட் எண்ணெய் விட்டேன் நான். வீடியோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு தெரியல பாருங்க. கோகோனட் எண்ணெயில் தான் சமைக்கிறேன்னு. ஸோ ஒரு மேஜ கரண்டி கோகோனட் எண்ணெய் விட்டேன் நான். அதில் ஒரு மேஜ கரண்டி கடுகு, ஒரு மேஜ கரண்டி சோம்பு. அதாவது எங்கண்ட தமிழீழத்தில் நாங்கள் பெரிய சீரகம் என்று சொல்லுவோம், தமிழ்நாட்டில் சோம்பு என்று சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வெடிக்குது. இப்போ இதில் வெட்டி வச்சிருக்கிற இந்த பச்சை மிளகா, சோப்பு வெங்காயம், ரம்பையில் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன். சரி, இப்போ பாருங்கள் மக்களே, இந்த இஞ்சி பூண்டு விழுதுண்ட அந்த பச்சை மணம் எல்லாம் போயிட்டுது. இப்போ இதுக்குள்ளே வந்து இந்த வெட்டி வச்சுக்கிற தக்காளி பழம் இருக்குது, அதையும் சேர்க்கிறேன்னு மூடி விட போகிறேன். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரட்டுக்கம். சரியா, அடுப்பை மீடியத்தில் விடுறேன். சரி மக்களை, இப்போ திறந்து பார்ப்போம். இடைக்கிட நான் கிளறி விட்டேன் நான் தக்காளி பழத்தை. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளி பழம் நல்லா மசிஞ்சிட்டது. இப்போ இதுக்குள்ளே அரை தேநீர் கரண்டி மஞ்சத்தூள் சேர்க்குறேன்னு. அடுத்தது இது அந்த சோயா மீட் பேக்கெட்டுக்குள்ளே வந்த மசாலா பவுடர் இருக்குது தானே, இது மட்டன் ஃப்ளேவர் கொண்ட இது. ஸோ அதையும் இதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதுக்குள்ளே வந்து ஜஃப்னா கறித்தூள் அது 3 மேஜ கரண்டி எடுத்தேன்னா அதையும் இதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும்.
மக்களை, இந்த பொரிச்ச சோயா மீட் இருக்குது தானே, இங்கே பாருங்கள், அந்த இதாக இருக்குது க்ரன்ச்சியாக. ஸோ அதையும் இதுக்குள்ள சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு இருக்குது தானே, தண்ணியோட அப்படியே வச்சேன் நான் இல்லையா, கலர் மாறாமல், உருளைக்கிழங்கு இந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு தண்ணிக்குள்ளே விட்டு வச்சேன் நான். அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கொள்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு உருளைக்கிழங்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணலாம். நாங்கள் கூடுதலாக உருளைக்கிழங்கு போட்டு தான் சமைப்போம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து இதை பிரட்டல் கறியாயும் வைப்பாங்க, அதாவது ட்ரை கறி மாதிரி குழம்பு இல்லாமல், இந்த கிரேவி இல்லாமல் வைப்பினோம். ஸோ நான் குழம்பாக வைக்கிறது தான் எனக்கு பிடிக்கும், என் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மக்களை, உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். இந்த சோயா மீட்டு கறி, அதாவது இந்த மீல் மேக்கர் கறிக்கு
சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்று ஆட் பண்ண போகிறேன் மக்களை. அதை நான் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன், பாருங்கள் சரியா?
டடா, இதுதான். ஸோ இது வந்து டொமேட்டோ பேஸ்ட்டு. ஸோ இது நோ சால்ட் ஆடிட்ன்னு போட்டிருக்குது. ஸோ இதையும் சேர்த்திங்கன்னு சொன்னால் நல்லா செக்கு சிவப்பாக இருக்கும் மக்களே, அந்த குழம்பு கறியின் டெக்ஸ்சர். ஸோ இங்கே பாருங்கள் மக்களே, இந்த டொமேட்டோ பேஸ்ட் இருக்குது தானே, ஸோ அதை இதுக்குள்ளே சேர்க்குறேன். ஸோ நான் இதில் வந்து ரெண்டு வெட்டி வச்சுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ரெண்டு வெட்டி வச்சுக்கேன். இந்த ரெண்டையும் இதுக்கெல்லாம் சேர்த்துக்கு மிக்ஸ் பண்ண போகிறேன். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்தேன் நான். ஸோ என்னத்துக்கு அந்த பேஸ்ட்டை வீணாக்குவான் இல்லையா, ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வடிவாக கிளறி விட போகிறேன். அடுத்தது உப்பு போட வேணும் கடைசியாக. பாருங்கள் மக்களே, நான் என் சுவைக்கு ஏற்றவாறு நான் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட சுவைக்கு ஏற்றவாறு உப்பு போடுங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே மக்களே, இங்கே பாருங்க, கடைசியாக வந்து இதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் விடுறேன். இது பவுடர் பால் தான், என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக புளிஞ்சது நான் எடுக்கலை. ஸோ அதனால் இது தேங்காய் பவுடரு. ஸோ அதை கரைச்சி நான் இது ஹாஃப் கப்பு வரும், அதையும் இதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுறேன். ஓகே, இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ஓகே மக்களை, இதுக்குள்ள 1 கப்பு தண்ணி சேர்க்குறேன்னு. ஸோ குழம்பா வேணுமென்றபடியாக நான் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கேன். உங்களுக்கு இன்னும் குழம்பு குறைவாக வேணுமென்று சொன்னால் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கொள்ளுங்க, சரியா?
சரி, இதை மூடி விட போகிறேன். இது கொதிக்கட்டும் குழம்பு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுக்கும். அடுப்பை மீடியத்தில் விட்டு. ஓகே மக்களே, இப்போ சோயா மீட் கறி வந்து குக் ஆகிட்டுது. நான் சாரி காட்ட மறந்துட்டேன். என்னென்னு சொன்னால் எனக்கு டைம் இல்லாமல் போச்சு.
காரணம் வந்து மக்களை பர்சனல் அளவலாக வெளியால் போயிட்டேன்னு. ஸோ அதனால் உங்களை காட்ட முடியாமல் போச்சுது. இப்போ சோயா மீட் கறி குக் ஆகிட்டுது. வாங்க உங்களை காட்டுறேன், சரியா?
ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இந்த சோயா மீட் கறி மேலே கொஞ்சம் கருவேப்பிலை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட போகிறேன். சரியா? இங்கே பாருங்கள் குழம்புன்ற டெக்ஸ்சர் அப்படி இருக்கண்ட. தேங்காய் பாலும் விட்டது. யம்மி யம்மி. இப்போவே சாப்பிட வேணும் போல இருக்கும். போட்டு சாப்பிடத்தான் போகிறேன் மக்களே. பார்த்தீங்களா எப்படி இருக்கண்ட soya meat? Yum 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 yummy. பார்க்க யம்மியாக இல்லை, நல்லா கம கமாண்டு வாசம் அடிக்குது மக்களே. கோகோனட்டு ஆயிலில் சமைச்சது தானே, தேங்காய் எண்ணெயில் சமைச்சது நல்லா கம கமாண்டு நல்ல வாசம். இங்கெல்லாம் பாருங்கள் மக்களே, ரைஸு குக் பண்ணி நான் கையோட அதையும் போட்டு பிளேட்டில் சோயா மீட்டு கறி. யம் யம். பார்த்தீங்களா மக்களே? மக்களை இங்கே பாருங்க, சோயா மீட்டு கறியும் சோறும் உங்களுக்கு இப்போ சாப்பிட்டு காட்ட போகிறேன். இங்கே பாருங்க மக்களே. நல்ல டேஸ்டியாக இருக்குது மக்களே, வேறு லெவல் சூப்பர். நான் புழுகலை, நீங்கள் இப்படி செய்து சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சோயா மீட்டை பொரித்து குழம்பு கறி வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி. ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த காணொலியில். ஸோ இன்னும் ஒரு ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். தொடர்ந்து சப்போர்ட் தந்து கொண்டே இருங்க. Okay, thank you, bye bye, tata மக்களே, பை பாய்.